பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யாத்திரையாகமம் 8ஆம் அதிகாரம் 19 வாசிக்கிறோம். அது தேவனுடைய விரல் என்றார்கள். தேவனுடைய விரல் அநேக இடங்களிலே பயன்படுத்தப்பட்டுள்ளது. இன்று நாளே ஒரு 3 இடத்தை மட்டும் நாம் படிக்க இருக்கிறோம். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு காரியம், ஆனாலும் அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அற்புதம் செய்யும் விரல். தேவனுடைய கட்டளையின்படியே ஆரோன் கையில் இருந்த கோலை உபயோகித்து அற்புதங்கள் செய்து கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் மந்திரவாதிகள் ஆரோனும் மோசேயும் செய்த அதே அற்புதங்களை செய்யக்கூடாமல் பார்வோனிடம் தங்களது பலவீனத்தை வெளிப்படுத்தும் வகையில் ஆரோனும் மோசேயும் அற்புதங்கள் செய்வது உதவி செய்வது தேவனுடைய விரல் என்று சொன்னார்கள். அதற்கு பின்பும் பார்வோன் இருதயம் கடினப்பட்டது. அவர்களில் ஒருவரும் மனம் திரும்பவில்லை. அதே தேவனுடைய விரல் நம் வாழ்க்கையிலும் சுற்றத்தார் வாழ்க்கையிலும் இன்றும் அநேக அற்புதங்களை செய்கிறது. அவர் விரலின் செய்கைகளால் உயர்த்தப்படுவோம். மனம் திரும்பப்படுகிறோமா அல்லது இன்னும் இருதயத்தை நாம் கடினப்படுத்துகிறோமா? இரண்டாவதாக 10 கட்டளை எழுதிய விரல். சீனாய் மலையில் அவர் மோசேயிடம் பேசி முடித்த பின்பு தேவனுடைய விரலால் எழுதப்பட்ட கற்பலகையாகிய சாட்சியின் 2 பலகைகளை அவரிடத்தில் கொடுத்தார்கள். தனது சொந்த விரலால் எழுதிய 10 கற்பனைகள் தேவன் எப்படி மாற்றுவார், எப்படி ஒழித்துவிட முடியும் என்று சிலர் இவ்விதமாய் பிரசங்கம் செய்கிறார்கள். அது சரியாக இருக்குமா? மோசே இதை குறித்து உபாகமம் 9:10 கூறியுள்ளார். இதை அவர் உடன்படிக்கையின் பலகை என்கிறார். மக்கள் தேவனுக்கும் சக மனிதர்களுக்கும் என்ன செய்ய வேண்டும் என கூறும் 10 கற்பனைகளையே தேவன் மனிதனோடு செய்த உடன்படிக்கையின் சாராம்சம். எழுத்து வடிவில் இருந்த அதை உடன்படிக்கையில் இருதயத்தில் எழுதுகிறார். எபிரேயர் 8:10 அதை நாம் வாசிக்கிறோம். அதை ஒழிக்கவும் இல்லை, மாற்றவும் இல்லை. மூன்றாவதாக தரையிலே எழுதிய விரல். இயேசுவோ குனிந்து விரலால் தரையிலே எழுதினார். யோவான் 8:6 வாசிக்கிறோம். அங்கே விபச்சார ஸ்திரியை குற்றம் காட்டினார்கள். ரகசிய பாவங்கள் ஒவ்வொன்றாக தரையில் எழுதினதாக விளக்கம் கொடுக்கிற போது, ஏனென்றால் உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார் என்று 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இன்று என்னையும் உங்களையும் குறித்து இயேசுவானவர் தரையில் எழுதினால் என்ன எழுதுவார்? கிறிஸ்துவின் ஊழியக்காரன் யாராவது உங்கள் மனசாட்சியை கடிந்து கொள்ளும்போது பேசினால் மனம் திரும்புவீர்களா? இந்த காலை வேளை ஒப்புக் கொடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.